வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் மதுசுதன். இந்த பதிவு என்ன விஷயம் என்றால், இன்றைக்கு அதாவது வியாழக்கிழமை ஆகஸ்ட் 21 வியாழக்கிழமை வந்து மிக பரபரப்பாக அமெரிக்காவில் யூஎஸ்ல வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு லாக்டவுன் போடப்பட்டிருக்கிறது. ஒரு பிராந்தியத்தை சுற்றி ஒரு அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது. என்ன விஷயம் என்று பார்த்தோம்னா, அமெரிக்காவினுடைய அட்லாண்டா மாகாணத்தினுடைய ஒரு மிக புகழ்பூத்த பழமை வாய்ந்த 1700ஆம் ஆண்டு வாக்களில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு புகழ்பூத்த யூனிவர்சிட்டி தான் யூனிவர்சிட்டி ஆஃப் டெனிசி. இந்த டெனிசி வந்து சட்டனோகா என்ற இடத்துல வந்து அட்லாண்டா மாநிலத்தில் இருக்குது. அந்த யூனிவர்சிட்டி ஆஃப் டெனிசியில் வந்து ஒரு கன் சூட்டர் வந்து இருந்த உள்நுழைந்ததாக தகவல் கிடைக்கப்பட்டு அந்த யூனிவர்சிட்டி இழுத்து மூடப்பட்டிருக்கிறது. 100க்கும் அதிகமான போலீஸ் வாகனங்கள் அங்கே சுற்றி வட்டமிட்டு கொண்டிருக்கின்றன. போலீஸ் தேடுதல்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. யூனிவர்சிட்டி வெப்தளத்தில் வந்து ஒபிசியலாக அறிவித்திருக்கிறார்கள், 8ஆம் மாதம் அதாவது ஆகஸ்ட் 22ஆம் திகதி 8 மணி வரை இந்த யூனிவர்சிட்டி இழுத்து மூடப்படுகிறது. மாணவர்கள் வெளியேற வேண்டும். அடுத்த பாதுகாப்பு நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது. அடுத்தது வந்து தேவையில்லாத நான் எசென்சியல் எம்ப்ளாயிஸும் வந்து வெளியேற வேண்டும் என்று, அதாவது தேடுதல், முழுமையான தேடுதல் வேட்டை இந்த யூனிவர்சிட்டி பகுதியினுடைய சுற்றுவட்டார கிராமங்களை நோக்கி நகர்த்தி விடப்பட்டிருக்கிறது. ஒரு கன் சூட்டர், அதாவது வந்து சுடப்பட்ட சூட்டு சம்பவத்துடன் தொடர்பட்டவர் வந்து உள்நுழைந்திருக்கிறார். இந்த இதில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. போலீசார் வந்து வலை விரித்து தேடி வருகின்றார்கள். நூற்றுக்கணக்கான போலீஸ் வாகனங்கள் யூனிவர்சிட்டியை சுற்றி வலம் வந்திருக்கின்றது. ஒரு அமெரிக்காவுடைய அட்லாண்டாவுடைய மிக பிரபலமான புகழ்பூத்த ஒரு பல்கலைக்கழகத்திலே ஒரு தவிர்க்க முடியாத ஒரு துர்ப்பாக்கியமான நிகழ்வாக இந்த கன் சூட்டருடைய இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. இதற்காக யூனிவர்சிட்டி ஒரு லாக்டவுன், அதாவது வந்து அதை வந்து கேப்சர் பண்ணி போலீசாருடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கிறது. மாணவர்கள் மற்றது தேவையில்லாத ஆளணிகளை வெளியகற்றி கொண்டிருக்கிறார்கள். முழுமையான போலீஸ் கண்காணிப்பில் வந்து அந்த யூனிவர்சிட்டி வளாகம் இருக்கின்றது. அதனுடைய செய்தி தொகுப்பை இதோடு பாருங்கள். அதாவது நாங்கள் உலகத்திலே சுதந்திரமாக நடமாடிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே ஏதோ ஏதோ குற்றச் செயல்கள் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றன ஒவ்வொரு நாளிகையிலும். அது யூனிவர்சிட்டிக்குள்ள கூட மன அழுத்தத்திலே வெவ்வேறு நபர்கள் சூட்டு சம்பவங்களோடு தொடர்பட்டவர்கள் உள்நுழைந்து மாணவர்களுக்கு ஆசிரியர்களுக்கு வந்து ஒரு பாதிப்பான நிலைமையை, ஒரு பாதுகாப்பற்ற சூழலை வந்து உருவாக்குவது என்பது ஒரு உண்மையாகவே ஏற்றுக்கொள்ள முடியாத விடயம். அமெரிக்காவில் உங்களுக்கு தெரியும், பாடசாலையில் உட்புகுந்து சூட்டுச் சம்பவங்களை இதன்றது, பொது இடங்களில் சூட்டுச் சம்பவம், துப்பாக்கி கலாச்சாரம் அதிகரித்த ஒரு நாடாக அமெரிக்கா மாறிக்கொண்டிருக்கிறது. அங்கே அதாவது சட்டவிரோத கண்களினுடைய பாவனைகள் அதிகமாகி இப்படியாக பல்கலைக்கழகங்கள், பாடசாலைகள், தேவாலயங்கள், மதஸ்தலங்களில் வந்து பொதுமக்கள் கூடுற இடங்களில் தேவையற்ற துப்பாக்கி பிரயோகங்கள், மன அழுத்தக்காரர்கள் வந்து துப்பாக்கி பிரயோகம் செய்து பொதுமக்கள் தேவையில்லாமல் அப்பாவி பொதுமக்கள் மாணவர்கள் இறக்கின்ற சம்பவங்கள் மேலும் மேலும் பதிவாகின்றன. அதன் ஒரு நிகழ்வாக இன்று பிற்பகல் 1:30 மணிக்கு யூனிவர்சிட்டியின் வெப்சைட்லையும் போட்டிருக்குது, போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தேடுதல் வேட்டை, அந்த கண் சுடரை நோக்கி தேடுதல் வேட்டை அங்கே லாக்டவுன் போட்டு நடந்து கொண்டிருக்கிறது. இது உங்கள் தகவலுக்காக. மீண்டும் வேறு தகவல் கூடாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.